Public News TV.
இருக்கும். அதே போல்
ரூபாய் 111 கோடி ரூபாயிலே இந்த தினம் வெளிநகரை கட்டி கொண்டிருக்கின்றோம். 10-11 நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் பார்த்தா இன்னைக்கு குறிப்பாக மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் சிறப்பான முறையிலே நடத்தியிருக்கின்றோம். இதோட பார்த்தீங்கன்னா 22,000 குடும்பங்களுக்கு இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நிவாரணம் வழங்கியிருக்கின்றோம். ஒப்பற்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழக நம்முடைய ஆர்கே நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா 42ல இருக்கின்ற இந்த ரெட்டைக்குடி தெரு போன்ற ஏரியாக்கள்லாம் நீர் தேங்கி நின்றிருக்கிறது. இப்படியாக ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், 2015ல அந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்ந்தது. இயற்கைக்கு முன்பாக மனிதன் எதுவும் செய்ய முடியாது என்று உணர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் அதன் தொண்டர்களும் தலைவர் சொன்னாரு, மக்களுக்கு உதவி செய்யணும். அதிமுக 2 பொருளை கொடுத்தா நீ 3 பொருளை கொடு, அதிமுக 10 பேருக்கு கொடுத்தா நீ 100 பேர் கொடு, மக்களை சென்று சந்தி, மக்களோடு இரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அந்த நாட்களிலே ஓடோடி உதவினார்கள். தலைவர் சொல்லிவிட்டார், நான் உதவி ஒரு விழா திடீர்னு ஏற்பாடு பண்ணிட்டோம், நீங்க பெரியவங்க, நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு மன மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னேன். அடுத்த நிமிஷம் எதுவுமே சொல்லல, நான் நிச்சயமா வந்து ரொம்ப நீ பண்ணு பண்ணாரு. அந்த பெருமை கொண்ட உள்ளத்துக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய போற்றத்திற்குரிய அண்ணன் RS Bharathi அவர்கள். இந்த தினம் அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விரைவிலே இன்னும் 20 நாட்களிலே நாடாளுமன்றம் அம்மையார் சர்க்குண காண்டியன் இருக்கின்ற போது பட்டை நகரில் ஏற்பட்ட நீர்நிலையத்தில் தான் இன்னைக்கு தண்ணி இன்னொரு நீர்நிலையத்தில் 34 கோடி ரூபாய் அமைக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பகுதியிலே நம்முடைய பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பாக இன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஒரு மினி மெரினா, நம்ம டோல்கேட்ல இருந்து காசிமேடு வரைக்கும் ஒரு மினி மெரினா பீச்.
இந்த pongal விழா சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் இருந்து நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் RS Bharathi அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன். ஒரே பண்டிகை இந்த pongal திருநாள் பண்டிகை தான். எனவே அந்த பகுதிக்கு கழக ஆட்சி ஏற்பட்டு இந்த 2.5 ஆண்டுகள் என்னென்ன திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் அழகுற வேண்டும் என்று ஆண்டாண்டு காலமாக கழகம் இந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டு விவசாய நிலங்கள் இருக்கின்ற கிராமத்தில் தான் இந்த பண்டிகை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடப்பட்டு வந்தது. ஒரு
நேதாஜி யு கணேசன் அவர்களையும் நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் பவித்ரா நரேஷ்குமார், தேவி கதிரேசன், மணிமேகலை 7 இந்த
மண்டல குழு.
லட்சுமணன் அவர்களே, ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களே, இந்த வட்டத்தினுடைய செயலாளர் நாகராஜன் அவர்களே, கழகத்துடைய முன்னோடிகளே, மண்டல குழுவுடைய தலைவர் நேச்சாதி சிவாஜி அவர்களே, நேச்சாதி கணேசன் அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, அருமை தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
நான் கேப் விட்டு கேப் விட்டு வைங்கண்ணா கரும்பை. நான் கரும்பை கேப் விட்டு கேப் விட்டு.
Hello hello.
பொங்கலோ pongal, pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
ஓ செங்கரும்பு.
என்ன பாட்டிமா வீட்டில் ஆள் இல்லையா?
மஞ்சள் எடுத்து.